ஜீவநீரோடை ஊழியங்கள் வழங்கும் இதயத்திற்கு இன்று ஒரு சிந்தனை.
அன்பை ருசிப்பதின் அடையாளம். தேவனுடைய அன்பை அறிதல் என்பது வேறு, அவருடைய அன்பை அனுபவித்தல் என்பது வேறு. கிறிஸ்தவ நம்பிக்கையுடைய அனைவரும் தேவன் அன்பாயிருக்கிறார் என்று பொதுவாக அறிந்திருக்கின்றார்கள். ஆனால் எத்தனை பேர் அதனை அனுபவிக்கின்றார்கள் என்பதே முக்கியம். ஒருவர் தேவ அன்பை அறிந்தவர் மட்டுமல்ல, அவர் அதனை அனுபவிக்கிறவரும் கூட என்பதை எப்படி அறிந்து கொள்வது? அதற்கு ஒரு முக்கியமான வெளிப்பாடு அல்லது அடையாளம் உண்டு. அவர்கள் பிறரை நேசிக்கும் இயல்பை உடையவர்களாக இருப்பார்கள். ஒருவர் தேவ அன்பினை அறியும் படியையும் தாண்டி அனுபவிக்கின்றதற்கு செல்லும் போது அவர் பிறரை நேசிப்பதற்கு இயலாதவராக இருக்க முடியாது. அவருக்குள் உணரப்பட்ட ருசிக்கப்பட்ட அன்பு பிறரை நேசிக்கும் பலத்தையும் ஆழமான தூண்டுதலையும் அவருக்கு கொடுக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன் என்று தம்முடைய சீடர்களிடம் கூறினார். அதுபோல அவர்களும் தம்முடைய அன்பினை அனுபவித்து ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என எதிர்பார்த்தார். பிறரை நேசிக்கும் பண்பு நிலைகளில் நாம் எந்த அளவிற்கு வலிமையா இருக்கின்றோம் என்பதை வைத்துதான் நம்முடைய சராசரி வாழ்க்கையில் கர்த்தருடைய அன்பையும் ஐக்கியத்தையும் நமக்குள் எந்த அளவிற்கு ருசிக்கின்றோம் என்பது தெளிவாகும். மற்றபடி அன்பு காண்பிக்க வேண்டும் என்ற இடைவிடாத வற்புறுத்தல்களோ, கல்வாரியில் ஆண்டவர் வெளிப்படுத்திய அன்பை குறித்த அதிகமான பொது அறிவுகளோ பிறரை நேசிக்கும் விஷயத்தில் நமக்கு போதிய ஆற்றலை தராது. அநேகர் ஆராதனை வேளைகளில் தேவ அன்பை தங்களுக்குள் அதிகமாக உணருவதாக நம்புவார்கள். சில வேளை கண்ணீரை கூட சிந்துவார்கள். தேவ அன்பை குறித்து அதிகமாக சாட்சியும் கூறுவார்கள். ஆயினும் நடைமுறை வாழ்க்கையில் பிறருடைய குறை குற்றங்களை பொறுத்து அவர்களை நேசிப்பதில் கொஞ்சமும் வெற்றி பெற மாட்டார்கள். ஏனென்றால் அவர் கர்த்தருடைய அன்பை உண்மையில் அனுபவிக்கவில்லை. அவர்கள் அனுபவித்தது தற்காலிக உணர்ச்சிகர மனநிலைகளும் பரவசங்களுமே. ஆண்டவரின் வழிகளில் நடந்து ஆத்துமாவில் அவருடைய தொடுதலையும் தூண்டுதலையும் ஐக்கியத்தையும் உணர முடிந்தவர்கள் மட்டுமே பிறரை நேசிக்கும் வல்லமையான விருப்பத்தையும் ஆற்றலையும் பெறுவார்கள். ஏனென்றால் அவை மேலோட்ட உணர்ச்சிகர மனநிலையால் உருவாகாமல் பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையால் ஏற்பட்டவை. சிந்தனைக்கு, இறைவனின் அன்பை அதிகமாக ருசித்தவர்கள் மனிதர்களின் வெறுப்பினால் ஒருபோதும் சோர்வடைவதில்லை. இறைவனின் அன்பை அதிகமாக ருசித்தவர்கள் மனிதர்களின் வெறுப்பினால் ஒருபோதும் சோர்வடைவதில்லை.